டேய், முன்ன மாரி நடக்க முடியல, தொழிலும் செய்ய முடியல. தொழிலும் செய்தாலும் மாட்டிக்கிறேன். இனிமேல் வந்து என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு.
ஐயோ, எனக்கும் நடக்க முடியல, கால்லாம் வலிக்குது. ஏன்னா ஒரு பொய் சொல்ல முடியல, சமாளிக்க முடியல, யாராண்டியும் என்னால முடியலையா.
டேய் பேசாத, 4 பேருக்கு நம்ம தொழிலை கற்றுக் கொடுப்போம்.
கத்து குத்துட்டு திருடிங்க வர பொருள் நம்ம கொஞ்சம் பங்கு எடுத்துக்கலாயா.
ஆமா, முதல்ல நம்ம சொல்லி தரத்துக்கு ஒரு இடம் ஒன்று ஓடிட்டி.
இது பாரியா போடு,
ஆ ஓடு.
அத பாரியா இடம், இங்கேயும் சொல்லலையா.
ஆமா, இந்த இடம் நம்மளுக்கு போதுமே சொல்லி கொடுக்கறதுக்கு. இது நல்ல இடம் தான்.
யோ, மச மசம் நிக்காதியா, வாயா போய் நம்ம தொழில கத்து குத்து டெவலப் ஆவான்.
ஆமாண்டி, நீ சொல்றதும் கரெக்டு தாண்டி. அடி போவோம்.
வாயா.
ஏப்பா, இந்த இடம் அருமையாக இருக்குது. நம்ம தொழில் கற்றுக் கொடுக்கணும் இந்த இடம் தான். இந்த இடம் வந்து நம்ம தொழில் கற்றுக் கொடுக்கணும்னு எழுதணுமே.
ஆமாயா, அது பாரியா ஒரு வற்பறிக்கு வராமையா.
வறுபறிக்கா
வாங்க போனேன், புது கவிதை வாங்கி வந்தேன். நேற்று யார்
பாத்தியா அவனுடைய ஆட்டத்தா? ஏய் வறுபறிக்கே, இங்க வாடா.
ஓ, யார வரி பொறுக்கின்ற? இதோ வந்து வச்சுக்கிறேன். யாரையா வரி பொறுக்கின்ற? என்ன திமிரு இந்த பெருசுக்கு? பெருசு, யார பார்த்து வரி பொறுக்கின்ற?
பின்ன வறுபறிக்கல நீ தெரு பொறிக்கா நீ? இது என் காலு, இதுவும் என் காலு. என் கால் மேல கால் போடுங்கிற உனக்கு என்னடா?
டேய் சைக்கிள் டீப்பு மூஞ்சி, உன் கால் மேல நீ கால் போட்டுக்கிற, என்ன எதுக்கு வரி பொறுக்கின அசிங்கமா கூப்பிட்ட?
யாருக்கிட்ட திமிரா பேசுறா?
என்னையா பொட்டுன்னு கை வச்ச?
ஓ நித்யா, உனக்கு தொழில் கத்து கொடுக்கலான்னு பார்த்தா எங்க கிட்டே வந்து நெக்கில பேசுறியா?
தொழிலா? எங்க வீட்லயே என்ன தண்ட சோறு தண்ட சோறுன்றாங்க. சரி, ஒரு தொழில் கத்து கொடுங்க, நான் கத்துக்கிறேன்.
சரியா, என் பின்னாடி இருக்குது பாரு போர்டு, அதுல தொழிலு கத்தரன்னு எழுது.
இந்த போடா ஏன் உனக்கு எழுத தெரியாதா? நான் தான் எழுதணுமா?
திருப்பி நெக்லா பேசுறியா?
எழுதுறையா எழுதுறையா எழுதுறையா. ஐயா, சாக் பீஸ் ஏதாவது இருக்காயா?
இந்தாயா.
இந்தா.
ஐயோ, என்ன இந்த ஆள் இப்படி அடிக்கிறான்?
டேய், என்ன இந்த பக்கம் எழுதுறா?
ஐயா, நீங்க தானே இங்க தொழில் கத்து தரப்படும் எழுத சொன்னீங்க.
யோ இருயா, ஏன்னா வல்ல சாக்கு பீஸ் வச்சுன்னு வல்ல பக்கமே எழுதலாமா?
ஆமால, அவர் அச்ச அல்ல, எது வெள்ளை எது கருப்புனே மறந்து போச்சு. நான் ஐயா, வயசானவன். ஐயா, இதாங்க ஐயா எழுதிட்டேன்.
டேய், என்ன தப்பு தப்பா எழுதிக்கிறா?
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்கேன். இங்கு தொழில் கற்று தரப்படும், கரெக்டா தான் எழுதியிருக்கேன்.
யோ, உனக்கே படிக்க தெரியாது, அவன் படிச்சவன்யா, கரெக்டா தான் ஏன் எழுதிருப்பான்.
சரி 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 சரியா, உனக்கு நான் தொழில் கத்தரேன்.
ஐயா, நீங்க தொழில் கத்து கொடுங்க, நான் கத்துக்கிறேன். ஆனா அடிக்கலாம் அடிக்காதீங்க, செம்மையா வலிக்குது.
ஆனா உதவுகிற பையா, அடி ஓதுற மாதிரி அண்ணன் தம்பி ஓத மாட்டான். அதுக்குதான் ஒரு அடி அடிச்சேன்.
அதுக்குன்னு இன்னும் அடி தெரியுமா, இடி மாதிரி உந்தது.
அப்பதானே தொழில் கத்துக்க முடியும். இந்தா மாதிரி போர்டு வெளி வை, நல்லா ரோடு தெரியுற மாதிரி வைடா.
சரிங்க ஐயா.
ஏய் இப்படி வாடா.
இந்த வரேங்க ஐயா, வரேங்க ஐயா.
இந்த வேலை கத்துக்கணும்னா 5000 ரூபாய் ஆகும். இப்ப எவ்வளவு வச்சுக்கிற நீ?
5000 ரூபாவா? ஐயோ, அவ்வளோ காசுலாம் இல்லை, கையில் 1500 ரூபா தான் இருக்குது.
வந்த வரைக்கும் லாபையா, வாங்கி டேபிள் போடியா.
சரி கூட.
ஐயா, வீட்டுல இருந்து தெரியாம எடுத்துட்டு வந்தேன், இன்னும் வாங்கி பேக்கெட் உள்ள போட்டுக்கணா.
இங்க தொழில் கத்துக்கிறதுக்கு முன்னாடியே 3 கேள்வி கேட்கறேன், அது கரெக்டா பதில் சொன்னா தான் சொல்லுவேன்.
இந்த ஆளுக்கே எழுத படிக்க தெரியாது, என்னவோ நாட்டாம மாதிரி கால் மேல கால் போட்டுன்னு உட்காந்துக்கிறானே. சரி கேட்போம் என்னதான். சரிங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
முதல் கேள்வி கேட்கறேன். ஒரு 2000 ரூபாய் ரோட்ல பாத்துட்டுனா கோயில் உண்டியில போடியோ போலீஸ்காரங்கள் கொடுப்பியா?
ஏதாவது தப்பா சொன்னா அடிப்பான். நான் அந்த 2000 ரூபாய் எடுத்துன்னு போய் ஏதாவது இல்லாத போட்டவங்க சோறு வாங்கி தருவேன்.
அந்த 2000 ரூபாய் பார்த்தோன்னா எடுத்து நம்ம ஜேபில போடணும், அப்பதான் தொழில் வளரும்.
2000 ரூபாய் எடுத்து ஜோபியில போடணுமா? அதை பார்த்தா ஒரு தினுசா இருக்கான், ஒருவேளை திருட்டு கும்பலா இருக்குமோ?
டேய் கெடபர மூக்கா, அங்க என்னடா பேசிக்கிறா?
யோ, ரெண்டாவது கேள்வி வேணாயா, இது வேஸ்ட் இது.
ஏய் ஒரு கேள்வி தானே கேட்டான், இன்னொரு கேள்வி கேட்டு பாப்போமே.
யாரை பார்த்து வேஸ்ட்ன்றீங்க? ரெண்டாவது கேள்வி கேளுங்க, எப்படி பதில் சொல்றேன் பாருங்க.
ஏய் ஒருத்தர் ரோட்ல போறான், அவன் பர்சு கீழே வீதி, என்ன பண்ணுவா?
ஐயா, நான் என்ன பண்ணுவேன், அந்த பர்ஸ் எடுத்துன்னு போய் அவர்கிட்டயே குத்துருவேன். திருடுறது ரொம்ப தப்பு.
போடா, இனிமேல் உன் தொழில் கற்றுக் கொடுக்க மாட்டான்.
பெரியவரே, அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காதீங்க, எனக்கு தொழில்லாம் கத்துக்கல. நான் கொடுத்த 1500 ரூபா கொடுங்க.
யோ உக்காரியா நீ? ஏய், உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்டதுக்கே சரியா போச்சு அந்த 1500 ரூபாய். போறியா இல்ல போதப்பட்டு சாக போறியா?
நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
ச்சே, எத்தனை கம்பெனி தான் ஏறி ஏறி இறங்குறது. நானும் 10-20 கம்பெனி ஏறி இறங்கிட்டேன், எவனும் வேலை தர மாட்றான். படிச்சதே வேஸ்ட்டு. படிச்சு 4 வருஷமா சும்மா சுற்றி கிடக்குறோம். என்ன பண்றது? அங்கே ஏதோ போட்டுக்குதே, சரி போய் தான் பார்ப்போம் என்ன போட்டுக்குதுன்னு. இங்கு தொழில் கற்று தரப்படும். சரி உள்ளதான் போய் கேட்போம்.
இது யாரோ வராங்க.
புடிய
என்னப்பா என்ன வேணும்?
ஒன்றும் இல்லைம்மா, இங்கே தொழில் கற்றுத்தரப்படும்னு போட்டுருக்குது, அதான் பார்க்க வந்தம்மா.
அதோப்பா சொல்லி சாரு, சாரு துபாயில இருந்து போன் வந்துருக்குது, அது பேசிங்கிறாரு.
என்னது துபாய் இல்லையா? பெரிய ஆளா இருப்பாரு போலுக்குது.
உள்ள போய் ஆபீஸ்ல உக்காருப்பா.
சரிம்மா. என்ன ஒரு டப்பா உங்க பாமா கிடக்குதுங்க?
யோ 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 தூங்குறியா? கேட்டுறியா? ஒருத்த வந்துக்கிறாயா?
என்னடி சொன்னா? அதுவும் ஒரு வழங்காத தான் இருக்கான், அது போய் கூப்பிட்டு வா.
அப்பா கூட்டின்னு வரேன். தம்பி வா.
அம்மா, சார் ரொம்ப பெரிய ஆளா?
ஆமாம்பா, எப்பவுமே அவர் பிஸியா தான் இருப்பாரு.
அப்படியாம்மா?
ஆமா.
யோ, வயல்ல உட்காந்து ஓரமா உக்காரியா தோட்டக்காரா?
ஓ, உதயா சாரு வாய வச்சுட்டு கும்முன்னு இருக்கியோ.
இவரு தான் அந்த அவரா?
பார்த்தா பச்சை மெதிக்கிறாயா, இவன் துட்டு வச்சிருப்பான், எப்படின்னா ஏமாத்தி அனுப்பிச்சிடலாயா.
இன்னும் ரெண்டு ஏதோ பேசிட்டு இருக்குதுங்க.
அது ஒண்ணும் இல்லையா, தொழில் கத்துக்கிறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ வைக்கணும்ல, அதை பத்தி தான் பேசிக்கிறோம்.
சரிம்மா.
இது மூஞ்சிக்கு இன்டர்வியூ தான் கேடு. டேய் இது வாடா.
என்னம்மா அப்படி பேசுறாரு சாரு?
அவர் பெரிய ஆளுப்பா, நீ அப்படி போ, தொழில கத்துக்கோ.
இந்த தொழிலை கத்துக்கணும்னா 5000 ரூபாய் ஆகும். எவ்வளவு வச்சுக்கிற?
5000 ரூபாயா? என்கிட்ட 500 ரூபாய் தான் இருக்குது.
இதை தான் சொன்னியா? படிச்சுவியா, துட்டு வச்சிருப்பாயா, அவனை ஏமாத்திடலானியா?
நானும் அப்பத்தாயா நினைச்சேன், இருக்கத்தை புடிங்கி அனுப்பியா.
சரி, இறக்கத்தை இப்படி கொடு, அப்புறம் தொழில் கத்துட்டு பிறகு கொடு.
சரிங்க சார், இந்தாங்க சார் 500 ரூபாய்.
நீ என்ன தொழில் செய்யணும்னு யோசிட்ட. நான் 3 கேள்வி கேட்கறேன், அது கரெக்டா செஞ்சேன்னா நான் உனக்கு தொழில் கத்துறேன்.
சொல்லுங்க சார், என்ன சொல்லுங்க செய்வேன் சார்.
நீ என்ன தொழில் வேணாலும் செய்வ, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
சரிங்க ஐயா, நீங்க டக்கு டக்குன்னு கேளுங்க, நான் படிச்சவன், கரெக்டா பதில் சொல்லிடுவேன்.
முதல் கேள்வி, ரோட்ல 2000 ரூபாய் இருந்தா போலீஸ்காரங்க குடிப்பியா இல்ல உண்டியில போட்டுருவியா?
ஒருவேளை நம்ம நேர்மை இவர் செக் பண்றாரோ ஐயா, 2000 ரோட்ல கிடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எடுத்து போய் போலீஸ் கிட்ட எடுத்து போய் கொடுப்பேன் ஐயா. யாருடைய காசோ அவங்க கிட்ட கொடுக்க சொல்லி
ஏய், இதெல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வராது. கையில காசு வாங்கி தேய்ச்சிட்டு ஓடி போட்டான்.
ஓ, நான் தான் சொன்னேன்ல, முதல்ல வந்த மாரி இவனுக்கும் ஒரு வாய்ப்பு குத்து பாப்பியா.
என்னமோ சொல்ற கேக்குறேன். ஒருத்தன் ரோட்ல போறான், அவன் பரிசு கீவிது, அது என்ன பண்ணுவ?
அந்த பர்ஸை அப்படியே எடுத்து திறக்காம அவரை கூப்பிட்டு கொடுப்பேன்.
ஐயோ டேய், நான் ஏஞ்சினும் செம்ம மாத்து மாத்துவேன். முதல்ல அவனை கூட்டு மூடு.
யோ, இந்த வேலைக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட, கிளம்பு.
சரி, தொழில் சொல்லி தரல, நான் கொடுத்த 500 ரூபாய் திருப்பி கொடுங்க.
இவ்வளவு நேரம் பாடம் கத்து குத்துனா அது என்ன ஆச்சு? சரியா போச்சு போடா.
ஐயோ, இருந்த 500 ரூபாயே போச்சா? அவள்தானா?
என்ன தொழில் கத்து தரும் போடுன்னு போட்டுக்குது போர்டு. நம்ம சரக்கு அடிக்கிற இடமா செய்து நம்மளே 4 பேருக்கு தொழில் கத்து தருவோம். இவனுங்க யாரும் புதுசா போர்டு வச்சுக்கணும் உட்காந்துக்கிறானுங்களா? போய் பார்ப்போம். என்ன நம்ம ஏரியால வந்து போர்டை வச்சுக்கிறானுங்க. ஏய்,
டேய் எருமாடு, என்னடா வரும்போது போர்டு தட்டி விட்டு வரா?
யார பாத்திரா எருமாடுன்ற? டேய், உள்ள வந்து வச்சுக்கிறேன்டா தொம்மை மாடு.
எவ்வளவு தகுதி இருந்தா தொழில் கத்து கொடுக்குற போர்டே வச்சு தள்ளிட்டு வருவா.
இவர் பெரிய பிசினஸ் மேக்னட்டு, இவர் தொழில் சொல்லி கொடுத்து கீஸ்டரு போடா.
டேய், 2 வெட்டி பசங்களுக்கு தொழில் கத்து கொடுத்துக்கிறேன்டா.
டேய், நீயே ஒரு திருட்டு பையன், திருட்டு தொழிலை தவிர வேற என்ன சொல்லி கொடுத்துருக்க போற நீ?
என்னோட தொழில் திருட்டு தொழில் தான்டா. இன்னும் 4 பேருக்கு திருட்டு தொழில் கத்து கொடுத்தா வளரும்.
ஊர்ல உன்ன மாதிரி ஒரு திருட்டு பையனை வச்சுக்கினே எங்களால குப்பை கொட்ட முடியல. உன்ன மாதிரி ஒரு 10 பேரை வச்சுக்கின்னு இருந்தா நாடு உருப்புட்டுறா.
டேய், நீ வெட்டி போய் போய் சுத்திங்கிற, நான் ஒரு தொழில் சொல்லித்தரேன், நீ எப்படி முன்னேறன்னு பாரு.
தொழில் கத்து தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன் பணமா என்கிட்ட அந்த ஆட்டிய போட்டுன்னு போயிடலான்னு பாக்குறியா?
யோ இரியா. டேய், எல்லா தொழிலுக்கும் முன் பணம் வேணும். ஆனா எங்க தொழிலுக்கு மூளை தானே முன் பணம்.
யோ, அதெல்லாம் மூளை இருக்கிறவன் சொல்ல வேண்டியதியா? உனக்கு தான் மூளையே இல்லையா? ஊர் ஊரா திருடிட்டு உதவாயின்னு வர ஆள் தான் நீயா?
ஏய், ஊர் ஊரா நாங்க உதப்பட்டாலும் நாங்க சேர்த்து வச்சுக்கிறது எவ்வளவு தெரியுமாடா?
சொல்ற அதையும் தெரிஞ்சுக்கிறான். நீ எவ்வளவு சேர்த்து வச்சுக்கிறேன்னு
கோடி கணக்கா இருக்குதுடா. உனக்கு எங்கிருந்து தெரிய போகுது?
எனக்கே தெரியாம அதான் தெருக்கோட்டில் கீரியா.
ஏய் மூச்சு விட்ட மூஞ்சிய, நான் தொழில் கத்துறேன், கத்துக்கினா கத்துக்க, இல்லைன்னா கிளம்பி போயினே இரு.
டே 6 அடி ஆண் கோருங்க, நீ கத்து குத்து நான் கத்துக்கணும். நான் பண்றது கத்துக்குடு.
முதல்ல தள்ளி விட்டு போடு, அது எதுமா அங்கேயே வை.
நீ சொல்றதெல்லாம் கேட்கணும்னு இருக்குதுடா எனக்கு. தலையிலே ஏறி வச்சுக்குது, என்ன பண்றது? வெஸ்டன்டா சொல்றா.
அனாவசியமா எட்டி வச்சுட்டு வந்தியா?
நம்ம திருடிட்டு இவனை மாட்டி விட்டு வந்துட்டு செம்ம அடி வாங்கிக்குவான். என்ன அவனை ரொம்ப இற்றி எடுக்காத.
டேய், அவனுக்கு தொழில் ரகசியம் கத்துக் கொடுக்க வேண்டிய.
யோ கம்னிரியா தம்பி, நீ செலக்டன்.
நம்ம பார்த்த உடனே செலக்ட்னு சொல்லிச்சே, நம்ம மூஞ்சிலே இது ஓட்டிக்குது பழுகுது திறமசாலின்ட்டு. அதான் பார்த்த உடனே செலக்டட் இருந்துச்சே.
யோ அவனை ஏன் நான் செலக்ட் பண்ணுன்னு நான் காட்டுறேன். டேய் நீ ஓடி போய் அந்த சிகப்பு வண்டி தள்ளிக்கிட்டு வாடா.
அந்த சிவப்பு வண்டி தானே தள்ளிக்கின்னா தூக்கினா வரேன் பாரு. தோ வந்துட்டான். ஏன்டா அவன் வண்டியிலேயே சாய விட்டு போய்க்கிறான்? நம்மளுக்கு வசதியாக தான் போச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆகலையா?
ஏய், அரை மணி நேரம் ஆகுதுடா கார்த்தி. பெட்ரோல் இல்லாம எவ்வளவு நேரம் தான் ரோட்ல நிக்கிறது? சீக்கிரம் வாடா.
இன்னும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸ்டார்ட் ஆகவே இல்லை, பேசாம தள்ளினே போயிடுவோம்.
சரி, சீக்கிரமா வந்து தொலை. சரி. டேய், எவடா அது? டேய், உரா உரா, வண்டி உரா.
ஐயோ நாளுங்க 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 வண்டி சாய வந்துங்க, அதாங்க புடிச்சேன்.
எதுக்குடா வண்டி, எதுக்குடா வண்டி தள்ளின்னு போற? வாய் சாயத்துக்கு வந்தியா? திருடத்துக்கு வந்து திருடு திருடு காப்பாத்துங்களா?
காப்பாத்துனா காப்பாத்துனா மாட்டிக்கினா காப்பாத்துனா
கும்பலோட வந்தீங்களா? திருடுறியா திருடுறியா திருடுறியா?
மாட்டிக்கினா காப்பாத்துனா
அண்ணாவா? யார் அது? கும்பலோட வந்துக்கிறீங்களா திருடத்துக்கு? எல்லாரையும் ஒட்டு மொத்தமா புடிச்சு தரேன் இரு போலீஸ்ல.
வாடா.
வாடா, வா வா.
ஏய், அவன் மாட்டிட்டாண்டியே. அவன் மாட்டிருந்தாலும் நம்மள வர மாட்டி விட்டுருவான். போ போடு போடு போடு, போலாம் போ போ, போலாம் போலாம், ஓடி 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 ஓடி.
வாயா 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 வாயா
போய் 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 போ, நம்மளையும் மாட்டி விட்டு போறான்.